என் வீழ்ச்சியை ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருக்கின்றவர்களே, என் அழுகையை கைத்தட்டி சிரித்து கொண்டிருக்கிறவர்களே, என்னுடைய இழப்பை பார்த்து பரியாசம் செய்து கொண்டிருக்கும் கூட்டமே, எனக்கு நேரிட்ட துன்பத்தை பார்த்து சந்தோஷப்படும் கூட்டமே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று என் தேவன் கூறியிருக்கிறார். என் கர்த்தரும் என் மீட்பருமாகிய என் தேவன் அது சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கிவிடும் என்று கூறியிருக்கிறார். எனவே என் வீழ்ச்சி வளர்ச்சியாக மாறும், என் அழுகை ஆனந்த களிப்பாக மாறும், என் இழப்பு பெருக்கமாக மாறும், என் துன்பம் இன்பமாக மாறும். எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக மாற்றும் இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் எனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கிறார்.